மட்டு பொது நூலகத்திற்கான 3 லட்சம் புத்தகங்களை திரட்டும் பொருட்டு மாபெரும் புத்தக திருவிழா கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களினால் ஸ்தாபிக்கப்பட்டு வரும் ஆசியாவின் பிரம்மாண்டங்களுள் ஒன்றாக மிளிரவிருக்கும் மட்டக்களப்பு பொது நூலகத்திற்கான புத்தகங்கள் சேமிக்கும் பணிகள் மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழு ஊடாக மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் மாபெரும் புத்தக திருவிழா அதன் தலைவர் பவளகாந்தன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் மட்டக்களப்பு பொது நூலகத்தின் நிறுவருமான சிவச்சந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். குறித்த நிகழ்வில் மட்டக்களப்பில் அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்கும் ஒற்றை உயரிய சிந்தனை கொண்ட பெருமளவான பிரமுகர்கள் கலந்து கொண்டு புத்தகங்களை அன்பளிப்பு செய்திருந்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் விழுமியங்களை பிரதிபலிக்கத்தக்கதும் மட்டக்களப்பிற்கு உரித்தானதுமான மருத்துவ மந்திரங்களை கொண்ட பழமை வாய்ந்த நூல்களையும் அருகி வரும் நூல்களின் தொகுப்புகளை கொண்டதுமாக மண்ணின் பொக்கிஷங்களை நவீனமயப்படுத்தலுடன் கூடிய கல்வி களஞ்சியமாக உருவாக்கி வரும் பொது நூலகத்திற்கான நூல்களை சேகரிக்கும் பணியின் ஒரு அங்கமாக மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழுவினால் புத்தக திருவிழா நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நூலகத்தின் நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டு விரைவில் திறப்பு விழா காணவுள்ள நிலையில் குறைந்தது 3 லட்சம் புத்தகங்களை கொண்டதாக இந்நூலகமானது திறந்து வைக்கப்பட வேண்டும் எனும் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் உயரிய சிந்தனைக்கு அமைவாக உலகளாவிய ரீதியிலும் நாடளாவிய ரீதியிலும் புத்தக சேகரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர் எந்திரி சிவலிங்கம், மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் தட்சணா கௌரி, அகில இந்திய சன்னியாசிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுவாமி வேதாந்தா, கிறிஸ்தவ மத போதகர் அருமைராஜா, வவுனியா போதனா வைத்தியசாலை அத்தியட்சகர் வைத்தியர் சுகுணன், மட்டக்களப்பு நூலக புத்தகவள ஒருங்கிணைப்பு குழு செயலாளர் சாம்பசிவம் பரணிதரன் உட்பட எழுத்தாளர்கள், நூலகர்கள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று ஒரு புதிய நூலகத்தை நூலகமாக ஆக்குவதற்கு ஒரு கனவு கண்டிருக்கிறோம். நானும் நீங்களும் இணைந்து இந்த கனவை நனவாக்கி விட்டுத்தான் அந்த நூலகம் முழுமை பெறும். 3 லட்சம் புத்தகங்களோடு தான் அந்த புத்தக கட்டடம் திறக்கப்படும். கட்டடத்தை திறப்பதால் தான் நான் நினைக்கிறேன் இன்னும் 2-3 மாதங்கள் திறக்கலாம். ஆனால் நாங்கள் திறக்க இருப்பது புத்தக சாலை. அந்த புத்தக சாலையை புத்தக சாலை திறப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குங்கள். ஒவ்வொருவருடைய புத்தகத்தையும் நாங்கள் மிகவும் அன்பாகவும் வணங்கியும் அரவணைத்து அதை கௌரவப்படுத்தி இருப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். முக்கியமாக நான் நம்புகிறேன், இந்த முகாமைத்துவ குழு புத்தகங்கள் வழங்குபவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்படும். எத்தனை புத்தகங்கள் தந்தார்கள் என்ற கணக்கு கூட கௌரவமாக இடப்படும். அதுக்கான வேலை திட்டங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணுகிறேன். அதுபோன்று தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக சிந்தித்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது எங்களுடைய இலக்கின்படி ஆங்கில புத்தகங்கள் 1 லட்சத்தை தாண்டி இருக்க வேண்டும். ஆனால் இனி நாங்கள் தேட வேண்டியிருப்பது தமிழ் புத்தகங்கள் தான். தமிழ் புத்தகங்களை நிச்சயமாக நாங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுங்கள். இன்றைய நாளைக்கு பின்னர் 2 கிழமைக்கு பின்னர் புத்தகங்கள் எவ்வளவு சேர்கிறதோ அந்த புத்தகங்களை கணக்கெடுத்துக் கொண்டு நாங்கள் மாற்றுத் திட்டங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். நிச்சயமாக எங்களுக்கு பல புத்திஜீவிகள் இணைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பொலிபுரம் புத்தகசாலை என்று எழுதிய செல்வராஜா ஐயா அவர்கள், அதேபோன்று ஏனைய புத்திஜீவிகள் குலாம் ராஜா ஐயா அவர்கள் விரைவாக வந்து திறப்புழாக்கு முன்னரே அதை செப்பனிட்டு, அதாவது புத்தக ஐரோப்பாவினுடைய அல்லது உலகத்திலே வளர்ந்திருக்கிற நூலகங்களோடு ஒப்பிட்ட அளவிலே நிர்வாகத்தை மாற்றியமைக்கிறதாக இருக்கிறார். ஆகையால் அதுவும் ஒரு கற்கையாக மண்டல மாவட்டத்தில் வர இருக்கிறது. இப்படி பல விடயங்கள் இடம்பெற இருக்கிறது. ஆகையால் என்னோட ஒத்துழைப்பு தான் மிக முக்கியம். முக்கியமாக சந்தர்ப்பம் கிடைப்பவர்களை மேதையாக்க வேண்டும். அறிஞர் அண்ணாவை மேதையாக்கியது கன்னிமரா என்கிற ஒரு புத்தகசாலை. லண்டன் புத்தகசாலையில் இருந்துதான் இடதுசாரி கொள்கை எழுதப்பட்டது. கற்று வெளியேறி வைத்தியராக வருகிறார்கள், என்ஜினியராக வருவது என்பது கல்வித்துறையிலே அடிப்படையில் இருக்கிறது. கண்டுபிடிப்புகள், புதிய மாற்றங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து சிந்தனையாளர்களையும் அறிஞர்களையும் புத்திஜீவிகளையும் பேரறிஞர்களையும் உருவாக்குவதுதான் புத்தகசாலையுடைய பணி. அந்த பணிக்கான ஒரு அத்திவாரத்தை நாங்கள் விடுகிறோம். ஆகையால் விமர்சனங்களை செய்வதற்கு சொல்லுங்கள், மட்டக்களப்பிலே அடுத்த 50 நூறாண்டிலே பேரறிஞர்களை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் கண்டுபிடிப்பார்கள் வேண்டாம், ஆராய்ச்சி உண்ட மனிதர்களை கண்டுபிடித்தவர்கள் அதற்கான சந்தர்ப்பத்தை நூலகம் தான் உருவாக்கி கொடுக்கும். ஆகையால் தான் சொல்கிறோம், கண்ணதாசனுடைய புத்தகம் தொடக்கம், கருத்தாளர்களுடைய புத்தகங்கள், சைவப்புலவருடைய புத்தகங்கள், ஏட்டுச்சுவடிகள், எங்களுடைய தொன்மையை குறித்திருக்கிற விடயங்கள் எல்லாமே மட்டக்களப்பு நூலகத்துக்குள்ளே நுழைந்தால் பக்தியும் தொன்மையும் தெரிய வேண்டும். புத்தி ஜீவிகள் எதிர்காலத்தில் உருவாகின்ற கற்பனை அங்கு தெரிய வேண்டும் என்று நாங்கள் கனவு காண்கிறோம். ஜப்பானிலே அதிகாலையிலே நூலகத்தை வைத்து புத்தகம் வாசிப்பதற்கு பிஞ்சு குழந்தைகள் ஒரே யூனிஃபார்மோட பச்சை புல்லுல அப்படியே அந்த சூரிய ஒளி வர 40-50 நிமிஷம் அப்படியே எல்லோரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் புத்தகம் படிப்பான். ஜப்பான் எத்தனை அழிந்திருக்கிறது, அணுகுண்டு போடப்பட்டு நிமிர்ந்திருக்கிறது. ஆகையால் வாசிப்பு பழக்கமும் புத்தகங்களை தடவுதலும் நிச்சயமாக மிகப்பெரிய புரட்சியாளர்களையும் சிந்தனையாளர்களையும் உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. அதை வரலாறு எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. ஒரு புத்தக சாலை திறந்தால் சிறைச்சாலைகள் மூடப்பட வேண்டும். சில புத்தகங்கள் அணுகுண்டை விட மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. பல கெட்டு குட்டிச்சோராக போன இளைஞர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அப்துல் கலாம் சொல்வார், என்னுடைய வாழ்க்கையிலையும் சில புத்தகங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆகையால் பெரும் தலைவர்கள் சொல்லிச் சென்றதைப் போல எங்களது மட்டக்களப்பு நூலகத்துக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. வெள்ளக்காரர்கள் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. இது சொல்லின் செல்வர் ராஜதுரை அவர்களுடைய காலத்தில் சூறாவளிக்கு பின்னர் நான் நினைக்கிறேன் உள்ளாட்சி மன்ற அமைச்சர் பிரேமதாஸ் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுக்கு பின்னர் இப்படி இருக்கிறது. சூறாவளிக்கு பின்னர் ராஜதுரை அவர்கள் பிரேமதாசாவின் கூட்டத்திலே கலந்து கொண்டதுக்காகத்தான் துரோகியாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார் என்பது அரசியல் வரலாறு. இந்த வரலாறு ஒட்டி புதிய வரலாறை நாங்கள் படைப்போம். மட்டக்களப்பு மாண்பையும் புகழையும் ஓங்கச் செய்வோம். இதை மட்டக்களப்பு பொது நூலகத்திலிருந்து ஆரம்பிப்போம். அதற்கு எல்லோரும் ஒன்றாக கரம் கொடுத்து செயல்படுவோம் என அனைவருக்கும் நன்றி கூறியும் இந்த விடயத்தை தலைமையேற்றெடுக்கின்ற பவளாந்தனை அக்குணவர்களுக்கும் விசேட நன்றிகளை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூல்கள் வெறும் புத்தகங்களாக ஏட்டு சுவடிகளாக மாத்திரம் இருக்கவில்லை. நம்முடைய மனிதனுடைய மனமே ஒரு பெரிய புத்தக நிலையமாகவே வைத்திருந்தார்கள். அந்த கால வேத பாடசாலைகளில் வேதங்களை மனனம் பாராயணம் செய்து மனப்பாடம் செய்த பின்புதான் அதனுடைய பொருளை சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படி இருந்த காலம். இன்றைக்கும் வேதம், வேத புத்தகங்கள் மட்டுமல்ல எல்லா நூல் நிலையங்களும் எங்க வந்துருச்சு? செல்போனுக்குள்ள வந்துருச்சு. புஸ்தகத்தை தேடி போக வேண்டிய நிலைமை இல்லாம எல்லாம் கூகுள் அறிஞர் நமக்கு தேடி கையிலேயே கொடுத்துடுறார். ஆனா ஒரே ஒரு குறை, படிக்கிறதுக்கு மட்டும் யாரும் இல்லை. இனி வரும் காலங்களில் மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய அந்த பயிற்சி இல்லை. ஏன்னா எல்லாமே ஆன்லைன்லேயே பார்த்துடுறாங்க, ஆன்லைன்லேயே வச்சுக்கிறதுனால. பாரதிதாசன் பாடுகிறார், நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் கொள்கைப்படி, கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. வள்ளுவர் கொள்கைப்படி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி, அறம் பொருள்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி நல்லபடி. மனித வாழ்க்கையை நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் அழகா ரெண்டா பிரிச்சு கொடுத்திருக்காங்க. ஒன்று அகம், மற்றொன்று புறம். ரெண்டு பேருக்கு மட்டும் ஷேர் பண்ணிக்கிற முடிஞ்சுனா, பகிர்ந்து கொள்ள முடிந்தால் அது அகம். இரண்டுக்கும் மேற்பட்டவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்திகளுக்கு புறம்னு பேர். புக புக படிப்படியாய் புலமை வருமென் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்துபடி, தீமை வந்திடுமே மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படினா. காலகாலமா தாத்தம் பாட்டை சேர்த்து வச்சிருந்த ஏட்டுகளை எல்லாம் தூக்கி கொண்டே போட்டார். கெஞ்சி கதறி அவங்களுக்கு காசு கொடுத்து பணம் கொடுத்து அந்த ஊவே சாமிநாதையர் திரட்டி வைத்த நூல்களை இன்னைக்கு தமிழ் உலகம் பெருமையாக சொல்லிக் கொள்கிறது. ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், 18 மேற்கணக்கு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், அதுபோல சைவ பக்தி இலக்கியங்கள், வைணவ பக்தி இலக்கியங்கள் என்று எண்ணற்ற நூல்களை இன்றைக்கு வைத்திருக்கிறோம். அதுபோல பாரதியர் இனத்திற்காக வேதத்தில் தொடங்கி இன்றளவும் நூல்களுக்கு பஞ்சமே இல்லை. ஒரே ஒரு குறை, அதை துறை சார்ந்த மாணவர்கள் காலங்காலமாக படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த கருவிகளெல்லாம் நமக்கு உதவி பண்ணார். வேதத்தை படைத்த பிரம்மதேவன் அந்த கல்விக்கு கலைவாணி தாயையும் வணங்கி அன்று தொடங்கி இன்று வரை கல்விக்காக இந்த ஞான நூல்களுக்காக பாடுபட்ட அத்துணை மகான்களையும் வணங்கி இந்த நூலகமானது இனி வரும் 1000 ஆண்டு காலத்திற்கு இங்கே வரக்கூடிய நம் சந்ததியினரெல்லாம் படித்து தங்களை மேன்மையடை செய்ய வேண்டும், அதற்காக பயன்பட வேண்டும் என்று சொல்லி நல்ல வாழ்த்தி ஆசீர்வதித்து நிறைவு செய்கிறேன். ஹரி ஓம். வணக்கம்.
மட்டக்களப்பிலே ஒரு பெரிய ஒரு நூலகம் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே அந்த நூலகம் அன்று பாட்டாளிபுரம் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. பார்க்கின்ற வேளைகளிலே கல் வைத்தார்கள், சந்தோஷமாக இருந்தது. எனவே நாளடைவிலே அவை அஸ்தமித்து போயிருந்தது. நூலகத்திற்குரிய புத்தகங்களுக்கு பதிலாக காடுகள் வளர்ந்திருந்தது. எனவே அதை பார்க்கின்ற வேளைகளிலே ஒரு கவலை, இவ்வளவு காசு செலவழித்து இந்த ஒரு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது, தொடர்வதற்கு யாரும் இல்லையா, தொடர்வதற்கு யாரும் இல்லையா என்ற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டுமாக இந்த நூலகம் பொலிவுடன் இனிமேல் அது திறக்கப்பட இருக்கின்றது. எனவே இதற்கெல்லாம் வித்திட்டவர், தூரநோக்கு சிந்தனையோடு இதற்கு செயற்பட்டவர் எங்களது மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ சந்திரகாந்தன் அமைச்சர் அவர்களுக்கு இந்த பாராட்டுகள் போய் சேர வேண்டும். நன்றி உங்களுக்கு. எனவே.
நூலகம் என்பது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்ட மாணவர்கள் அனைவருமே கல்வியிலே ஒரு உயர்நிலையில் தான் இருக்கிறார்கள். கல்வி மட்டுமல்ல, கலாச்சாரம், விளையாட்டுத்துறையிலும் கூட மிகவும் திறமைசாலிகளாகத்தான் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் எங்களுடைய இளம் பருவத்தினர் இப்பொழுது அலைபேசிகளிலே தான் கூடிய நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இப்படி ஒரு நூலகம் அமையுமானால் அவர்கள் நூலகத்தில் வந்து புத்தகங்களை தேடி வாசிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. வாசிப்பதனால் ஒரு மனிதன் பூர்ணமடைகிறான் என்று சொல்கிறார்கள். கண்டதை கேட்ட பண்டிதன் ஆவான் என்று சொல்கிறார்கள். இப்போ பலவிதமான புத்தகங்களை அவர்கள் வாசிப்பதன் மூலம் அவர்களுடைய அறிவு ஆற்றலானது விரிந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. பல விடயங்களை அவர்கள் சிறிய வயதிலிருந்தே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்கள் புத்தகம் வாசித்தலை ஊக்குவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த சிறப்பான பணியை மேற்கொண்ட இந்த குழுவினருக்கு நான் நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பிரதாயபூர்வமாக ஒரு சில புத்தகங்களை என்னால் கையளிக்கக்கூடியதாக இருந்தது.
உண்மையிலே ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. என்னன்னு சொன்னா, இந்த புத்தகம்ன்றதை நாங்கள் எவ்வளவு தூரம் சேர்த்து கொண்டிருக்கிறோமோ அந்த அளவு தூரம் இதை வாசிக்கிறதுக்குரிய ஆரம்ப நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேணும். என்னை பொறுத்தவரையில இது ஆரம்பம் வந்து தொடங்க வேணும்னா பாலர் பாடசாலையில தொடங்க வேணும். பாலர் பாடசாலை மாணவர்களோட என்னோட எப்பயுமே ஆசிரியர்கள் ஒரு மாடலாக தான் இருப்பாங்க. டீச்சர் சொன்னா பிள்ளை கேட்கும், அம்மா அப்பா சொன்னா பிள்ளை கேட்கறதாக எனக்குமே தெரியாது.
இப்போ டீச்சர் தான் அந்த என்ன சாப்பாடு கூட, இப்போ சாப்பாடு கூட எங்களோட பாரம்பரிய உணவுகளை நாங்கள் சாப்பிடணும், அதால் எங்களுக்கு அவ்வளோ நன்மைன்றதை இந்த டீச்சர் சொல்லக்குள்ள பிள்ளைகள் உள்ளுக்குள்ள எடுத்துக்கொள்கிற வீதம் கூட. அந்த வகையில இந்த பிள்ளைகள்கிட்ட நாங்கள் பிள்ளைகள் மூலமாக ஆரம்பத்தில் தொடக்கலாம். ஒவ்வொரு சனி ஞாயிறும் முடிஞ்சு திங்கட்கிழமை ஸ்கூலுக்கு வந்த உடனே நான் ஏற்கனவே நான் எந்த பிரதேசத்தில் இருந்த ஆசிரியர்களை கேட்டுக்கொள்றது, அருணகிரி ஸ்கூலுக்கு போன நீங்களா, போய் வந்த நீங்களா கேட்கிற மாதிரி இந்த சனி ஞாயிறு இந்த கிழமை நீங்க என்ன புத்தகம் வாசிச்சீங்க என்ற ஒரு மோட்டிவேஷனோட அவங்களுக்கு கொடுக்கல 2-3 பேர் சொல்றதை பார்த்து ஏனைய மாணவர்களும் யோசிப்பாங்க, நான் இனியாவது வாசிக்கணும். இப்ப அந்த இடத்துல அந்த வாசிப்புன்றதை நாங்க கூடுதலாக உணர்த்திட்டோம்டா பிறகு அவங்கள்ட்ட இருந்ததை பிரிக்க முடியாது. நாங்க புத்தகங்களை மீண்டும் எவ்வளவு எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு அவ்வளவு சேமிப்போம். இந்த நூலகத்தை மிகவும் ஒரு சிறந்த ஒரு நூலகமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாமே இறைவனை பிரார்த்திக்கிறதோட கூடுதலான ஆட்கள் பயனடைகிறதுக்குரிய வழிகளையும் நாங்கள் உண்டு பண்ண வேணும் என்று இந்த இடத்துல எல்லாரையும் அன்பாயும் வினயமாகவும் கேட்டு எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கின ஏற்பாட்டு குழுவுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து இதற்கு மிகவும் உந்துகாலாக இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
உண்மையிலேயே ஒரு இனத்தின் மதத்தின் வரலாற்றை பிரதிபலிப்பது இந்த ஆவணப்படுத்தல். இந்த ஆவணப்படுத்தலே மிக முக்கியமானது இந்த புத்தகங்கள். புத்தகங்கள் என்பது ஒரு காலத்தினுடைய கண்ணாடிகள். அந்த காலத்தில் இடம்பெற்ற விஷயங்களை நாங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டுமானால் அவை இந்த புத்தகங்கள் மூலம்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு இருக்கின்றது. நாங்கள் மிக இலகுவாக சொல்லலாம், இப்போது இ-புக் வந்திருக்கிறது, இதால் நாங்கள் லைப்ரரியில் இருந்து இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று. உண்மையிலேயே பானை இருந்தால் தான் அகப்பை வரும். இங்கே அகப்பையாக தென்படுவதுதான் இந்த போர்ட்டபிள் எங்களுடைய டப்போ கம்ப்யூட்டரோ அல்லது மொபைல் போனாக இருக்கும். ஏனென்றால் இந்த வடிவத்தை நாங்கள் இலகுவாக மாற்றலாம், ஆனால் புத்தகங்களை அவ்வாறு அழிக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் இந்த கல்வெட்டுகள் எங்களுடைய வரலாற்றுக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. எனவே இந்த புத்தகங்களை நாங்கள் கூடுமானவரை இங்கு சேமித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை 1 லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் எங்களால் சேமிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகங்களுக்காக இந்த சேமிப்பில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு மிகவும் இரவு பகலாக கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவற்றை கணனிமயப்படுத்தலுக்காக நாங்கள் எங்களை தயார்படுத்தி இருக்கின்றோம். இருந்தாலும் அவை போதுமான அளவாக இல்லை. எனவே இவற்றை முழுமூச்சாக செய்வதற்கு இன்னும் பல உத்திகளை நாங்கள் கையாள வேண்டி இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இவற்றை நாங்கள் செய்து முடிப்போம் என கேட்டுக்கொண்டு, எனவே மிக குறுகிய காலத்தில் இந்த பொது நூலகத்தை நாங்கள் திறந்து மக்களுடைய பார்வைக்கு விட வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு எண்ணற்ற புத்தகங்களை சேகரிக்க வேண்டும். இது என்னை பொறுத்தவரை கிழக்காசியாவின் ஒரு பிரபல்யமான பொது நூலகமாக வடிவம் பெற வேண்டும் என்பதே எனது ஆசை.
எல்லோருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய கதை தெரியும். அவருடைய ராஜதானி வந்து பாஞ்சாலங்குறிச்சி என்ற இடத்தில் தான் அமைந்திருந்தது. அந்த இடம் அமையப்படுவதற்கு ஒரு காரணம் இருந்தது.
அந்த மன்னர் வேட்டைக்கு செல்லும் பொழுது எப்பொழுதுமே வேட்டை நாய்களை முன்னே செல்லும் பொழுது அவர்கள் குதிரையில் சென்று கொண்டிருப்பார்கள். இந்த பாஞ்சாலங்குறிச்சி என்ற இடத்திற்கு சென்ற பொழுது அந்த வேட்டை நாய்கள் எல்லாம் திரும்பி ஓடி வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மன்னனுக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஏன் இந்த நாய்கள் திரும்பி ஓடி வந்து கொண்டிருக்கின்றது என்று. அங்கு அந்த நாய்களை ஒரு முயல் குட்டி துரத்தி கொண்டிருந்தது. அந்த முயல் குட்டியின் வீரம்தான் அந்த பாஞ்சாலங்குறிச்சி. அதே போன்றுதான் இந்த கதைக்கும் எங்களுடைய நூலகத்திற்கும் தொடர்பு இருக்கின்றது. நிறைய சவால்கள், அரசியல் பழிவாங்கல்கள் மற்றும் அதிகாரிகளினுடைய அக்கறையின்மை, சமூகத்தின் பால் உள்ளவர்களுடைய ஈடுபாடு குறைவு, இளைஞர்கள் மத்தியிலே இருக்கின்ற நூலகம் தொடர்பான ஒரு தெளிவுபடுத்தல் போன்ற பல காரணங்களினால் எங்களுடைய நூலகம் இவ்வாறு தாமதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தும் இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வேட்டை நாய்களை எவ்வாறு விரட்டி கொண்டு இந்த முயல்குட்டி வந்ததோ அவ்வாறு எங்களுடைய இந்த பாஞ்சாலங்குறிச்சி போல் இந்த நூலகம் இந்த இடத்திலே அமைந்து பயன் தரும் என கூறிக்கொண்டு எங்களுடைய வரவேற்புக்கு செல்கின்றேன்.